பார்வை ரொம்ப அழகா இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப சாதுவாக இருக்கும். ஆனால் கோபம் வந்த புயலை விட மோசமாக இருக்கும். ஒரு காட்டெருமைக்கு என்ன பலம் இருக்கோ அதுக்கு 2 மடங்கு பலம் இந்த கரடிக்கு இருக்கு. இந்த கரடி குறித்து நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா, வட அமெரிக்கா, கனடா, அலாஸ்கா அங்கே இருக்கிற காடுகளில் இந்த கரடி அதிகமாக வாழும். இது பிரவுன் பியர் இனத்தை சேர்ந்தது. இதோட அறிவியல் பெயர் உருசஸ் ஆர்க்டோஸ் ஆரிபில்லிஸ், அதாவது பயங்கரமான பழுப்பு நிற கரடி அப்படின்னு அர்த்தம். பிரவுன் பியர் கரடி இனமா இருந்தாலும் அதுல பல வகை உண்டு. அந்த இனத்துல இந்த கரடி இனத்துக்கு ஒரு பேர் இருக்கு, Grizzly Bear. நார்த் அமெரிக்காவோட அடையாளம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கரடி அந்த இடத்துல காணப்படும். ஒரு ஆண் கரடியோட எடை 400ல இருந்து 600 கிலோ வரைக்கும் இருக்கும். அதாவது ஒரு சிறிய கார் அளவுக்கு அது எடை இருக்கும். இது போக இன்னும் சில கரடி இனங்கள் இருக்கு. வாங்க அதை குறித்து கொஞ்சம் லைட்டா பார்த்துக்கிடுவோம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்க பிரவுன் பியர், அதுக்கு அடுத்தது spectacled bear, panda bear, sun bear, sloth bear, polar bear, Asiatic black bear, American black bear. நாம பார்த்த கரடி இனத்திலேயே போலார் பியர், அதாவது பனிக்கரடி, இதுதான் உருவத்திலும் பெரிய கரடி, உயரத்திலும் பெரிய கரடி. ஒரு ஆண் பனிக்கரடியோட உயரம் 260 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட 9 அடி வரைக்கும் இருக்கும். பனிக்கரடி பத்தின வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அது குறித்து தனியாக ஒரு வீடியோ கொண்டு வரேன். அதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் கொண்டு வரேன். வாங்க நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க Grizzly Bear, அதாவது பிரவுன் பியர் வீடியோக்குள்ள போகலாம். இந்த கரடி நிமிர்ந்து நிற்கும் போது 2.5 மீட்டர் வரைக்கும் உயரம் இருக்கும். இதனோட கையும் நகமும் இரும்பு போல நல்லா உறுதியா இருக்கும். நகத்தோட நீளம் மட்டுமே 4 அங்குலம் வரைக்கும் இருக்கும். 10 சென்டிமீட்டர் கத்தி அளவுக்கு நீளமா இருக்கும். இந்த கரடிக்கு எந்த அளவுக்கு பலம் இருக்கு அப்படின்னா ஒரு அடியில ஒரு மனுஷனை தூக்கி தாராளமா வீச முடியும். அந்த அளவுக்கு இதுக்கு பலம் இருக்கு. இது தாக்கும்போது ரொம்ப வேகமா தாக்கும். மணிக்கு 55 கிலோமீட்டர் வரைக்கும் இதுல வேகமா ஓட முடியும். ஒரு குதிரைக்கு ஈடு கொடுத்து அந்த குதிரை போற வேகத்திலே இதால வேகமா ஓட முடியும். இந்த இன கரடிகள் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லி ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல வாசனை நுகர்ந்து கண்டுபிடிக்கிற விஷயத்திலையும் நாயை விட இதுக்கு 100 மடங்கு அதிக சக்தி இருக்குதான். 20 மைல் தூரத்துல இறந்து கிடக்கிற ஒரு விலங்கோட வாசனையை அபாரமா இதுல கண்டுபிடிக்க முடியும். இந்த இனத்துக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, இதோட அபார ஞாபக சக்தி. பல ஆண்டுகள் ஆனாலும் எங்க நல்ல சாப்பாடு கிடைச்சது, எங்க நல்ல உணவு கிடைச்சுன்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுட்டு சரியா அந்த இடத்த தேடி போயிடும். பெண் கரடி 2 இல்லைன்னா 3 குட்டி போடும். பிறக்கிற குட்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 300 கிராம் இருக்கும். அதாவது ஒரு ஆப்பிள் அளவுக்கு இருக்கும். சில மாதங்கள் ஆனதுமே ஒரு நாய் அளவுக்கு அந்த குட்டி வளர்ந்துரும். குட்டி பிறந்ததுக்கு அப்புறம் பெண் கரடி அந்த குட்டியோட தான் இருக்கும். அந்த குட்டியை விட்டு எப்பவும் பிரிஞ்சு போகாது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அந்த குட்டியை காப்பாற்ற அது எந்த அளவுக்கு துணிஞ்சு ஆக்ரோஷமா எதிர்த்து நிற்கும். சிங்கமே வந்தாலும் பயப்படாது, எதிர்த்து போராடும், அதை விரட்டி அடிக்கும். அந்த நேரத்தில் அதை கட்டுப்படுத்தவோ அமைதிப்படுத்தவோ யாராலும் முடியாது. நேரம் ஆக ஆக ரொம்ப ஆக்ரோஷமா செயல்படும். சிங்கம் அந்த இடத்தை விட்டு போற வரைக்கும் விடாது, அவ்வளவா வெறி கொண்டு தாக்கும். ஒரு ஆண் கரடி 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இடத்துல வாழும். அது தன்னுடைய எல்லையில இன்னொரு ஆண் கரடி வர்றதுக்கு ஒருபோதும் அனுமதிக்காது.
அப்படி மீறி வந்தா ரெண்டு கரடி மோதி சண்டை போட ஆரம்பிக்கும். அதுல எந்த கரடிக்கு நல்ல பலமுள்ள கரடியா இருக்கோ, எது ஜெயிக்குதோ அந்த கரடி அந்த இடத்துல இருக்க ஆரம்பிச்சிடும். பலம் இல்லாத தோத்து போன கரடி அந்த இடத்த விட்டு ஓடிரும். இப்படி தன்னோட பலத்தை நிரூபிச்சா மட்டும்தான் ஒரு கரடி அந்த இடத்துல வசிக்க முடியும். இந்த கரடி ஓம்னிவோர் வகையை சேர்ந்தது. அதாவது பழமும் சாப்பிடும், மாமிசமும் சாப்பிடும். சைவம் மற்றும் அசைவம் ரெண்டுமே சாப்பிடும். ஒரு நாளைக்கு இது 20 கிலோ அளவுக்கு உணவு சாப்பிடும். சாப்பிட்ற அளவே பார்த்தீங்கன்னா 20 கிலோ வரைக்கும் இருக்கும். குளிர்காலம் வருவதற்கு முன்னமே இது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான கொழுப்புள்ள ஆகாரத்தெல்லாம் சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு ஏற்றி வச்சுக்கிடும். குளிர்காலத்தில் ஹைபர்னேஷன் சுச்சுவேஷன் போயிடும். அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆழ்ந்த தூக்க நிலை. 5ல இருந்து 7 மாசம் வரைக்கும் அந்த தூக்க நிலை காலகட்டம் இருக்கும். அந்த நேரத்துல அந்த 6 அல்லது 7 மாசம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாது. அந்த நேரத்துல இதுக்கு தேவையான சக்தி ஏற்கனவே சாப்பிட்டு சேமித்து வச்ச அந்த கொழுப்புலேருந்து கிடைக்கும். அந்த தூக்க நிலை ஹைபர்னேஷன் காலகட்டம் முடிகிற வரைக்கும் இது எதுவுமே சாப்பிடாது, எதுவுமே குடிக்காது. இன்னும் சொல்ல போனா சிறுநீர் கழிக்கவும் எந்திக்காது. அந்த அளவுக்கு இது தூக்கத்துல இருக்கும். இது ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தாலுமே உடல் உறுப்புகள் எப்பவும் போலதான் வேலை செஞ்சுட்டு இருக்கும். சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துல 50 முறை இதயம் துடிக்கும். ஆனா அந்த தூக்க நிலைக்கு போனதும், அந்த ஹைபர்னேஷன் சுச்சுவேஷன் போனதும் இதோட இதயம் ஒரு நிமிஷத்துக்கு 8 முறை மட்டும்தான் துடிக்கும். இதய துடிப்பு இப்படி குறைஞ்சு போனாலுமே இதோட உடலுக்கோ அல்லது உயிருக்கோ எந்த ஆபத்தும் வராது. அது எப்பவும் போல செயல்படும். அதற்கான அந்த நேரம் வரும்போது இது ஒரு இடத்தை தேடி ஆயத்தப்படுத்திக்கும். அந்த காலகட்டம் முடிகிற வரைக்கும் அது வெளியே வராது, அங்கேயே தங்கியிருந்து ஓய்வு எடுக்கும். அது ஓய்வு எடுக்கும் போது உடம்புக்கு தேவையான சக்தியை உடல் என்ன பண்ணும்னா அந்த கொழுப்புலேருந்து எடுத்துக்கும். பொதுவா இதுகிட்ட நெருங்க முடியாத, வேட்டையாட முடியாத வேட்டையர்கள் இந்த நேரத்துல இது யாரையும் தாக்காது, பலவீனமா இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிற வேட்டையர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இதை தேடி வேட்டையாடுவாங்க. இந்த காலகட்டத்துல தான் அதிகமான கரடிகள் கொல்லப்படும். தூக்க நிலை முடிஞ்சு அது விழிக்கும் போது அதிக பசியோடு காணப்படும். அந்த நேரத்துல அதோட செயல்பாடு எல்லாம் ரொம்பவே உக்கிரமாவே இருக்கும். தன்னோட பசியை போக்க இரையை தேடும்போது ஒரு வேட்டைக்காரன் எப்படி தேடுவானோ அது போல ஒரு வேட்டைக்காரனாக மாறி தேடும். அந்த நேரத்துல அதோட கண்ணில் எது சிக்குதோ அதை பயங்கரமா வேட்டையாடும். இப்படி அமைதியா இருக்கிற இந்த கரடி தான் அந்த நேரத்துல ரொம்ப ஆக்ரோஷமா செயல்படும். சில நேரத்துக்கு ஆகாரம் கிடைக்காது. அப்படி ஆகாரம் கிடைக்காத நேரத்துல ஜனங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்க ஊருக்குள்ள வந்துடும். பசியை போக்க அது ஊருக்குள்ள நடமாடும். இந்த விஷயம் அரசாங்கம் தெரியுங்கிறதுனால மக்களுடைய பாதுகாப்புக்காக மக்கள் வெளியே வர வேண்டாம்னு சொல்லி நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி எச்சரிக்கைப்படுத்துவாங்க. கரடி நடமாட்டம் எங்க அதிகமா இருக்கோ அந்த இடத்துல எச்சரிக்கை பலகையும் வச்சிருவாங்க. இந்த பக்கம் பொதுமக்கள் வர வேண்டாம்னு சொல்லி பொதுமக்களும் அந்த அறிவிப்பின்படி ரொம்ப கவனமா இருப்பாங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க வெளியே வர மாட்டாங்க, வீட்டுக்குள்ள ரொம்ப சேஃபா இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே சில நேரத்துல சில கரடிகள் வீட்டுக்குள்ள போயிடும். அந்த நேரத்துல அதுக்கிட்ட தப்பிக்கிறதுக்கு ஒரு ஸ்ப்ரே யூஸ் பண்ணுவாங்க. அங்க இருக்கிற எல்லாருடைய வீட்டுலையும் கண்டிப்பா அந்த ஸ்ப்ரே இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால வெளியே போறவங்களும் வீட்டில் இருக்கிறவங்களும் கண்டிப்பா அவங்களோட அந்த ஸ்ப்ரே வச்சிருப்பாங்க. இந்த ஸ்ப்ரே அங்குள்ள எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது அரசாங்கமே இதை அனுமதிச்சிருக்கு. எப்படி இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் அதிகமான மரணம் ஏற்படுறதுக்கு பாம்பு காரணமா இருக்கும், அதுபோல America, North America, Canada, Alaska இந்த பகுதியில் அதிக மரணத்துக்கு இந்த கரடி காரணமாக இருக்கு. அதனால அங்கே ஸ்ப்ரே பயன்படுத்துறதுக்கு சட்டமே அனுமதி கொடுத்துருக்கு. இது போக தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேற என்ன முறைகள் இருக்கு அதையும் சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வீடுகளிலையும் அரசாங்கத்துடைய ஆட்கள் வந்து தெளிவாக அது ட்ரைனிங் கொடுத்து சொல்லி கொடுப்பாங்க. இந்த கரடி வச்சு மனிதர்களுக்கு மட்டுமே ஆபத்து இல்லை, மனிதர் பண்ற காரியத்தினால இந்த கரடிங்களுக்கு ஆபத்து தான், அதனுடைய வாழ்வாதாரமாக பாதிக்கப்படுது. அழிந்து கொண்டிருக்கிற அந்த இனத்தை பாதுகாக்க அரசாங்கம் சார்பாக பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தப்பட்டிருக்கு. சில பகுதிகளை கரடி வாழும் பகுதியாக அறிவிப்பு கொடுத்து அந்த இடத்துல யாரும் எந்த மனுஷனும் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க. இது வரைக்கும் சில விஷயம் டீட்டெயிலாக பார்த்தோம். அடுத்து சுவாரஸ்யமான தகவலை பார்ப்போம். ஒரு மனுஷனை துரத்தி ஓடுச்சுன்னா 20 செகண்ட்லேயே 30 மீட்டர் தூரத்துக்கு இதில் துரத்தி ஓட முடியும். இதோட எலும்பு பகுதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட கையில் எவ்வளோ பலம் இருக்கும்னா ஒரு அடியில் ஒரு காளையோட தலையை இதால் உடைக்க முடியும். காது சின்னதாக இருந்தாலும் 4 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வர சத்தத்தை இதால் தெளிவாக கேட்க முடியும். அதனால காட்டில் வேட்டையை தேடும்போது ரொம்ப சுலபமாக தெளிவாக அதை தன்னோட வேட்டையை கண்டுபிடிச்சிரும். நிலத்துல மட்டும் இல்லை, தண்ணீர்லேயும் இது திறமசாலி தான். 10 கிலோமீட்டர் வரைக்கும் தொடர்ந்து இதால் தண்ணீரை நீந்தி போக முடியும். மீன் நல்லா விரும்பி சாப்பிடும். தண்ணியில் போகிற மீன், துள்ளி போகிற மீனை வந்து அழகாக வாயில கவ்வி பிடிச்சிரும். நிலத்தில் வேட்டையாடும் போது மான் அல்லது எல்க் இது ரொம்ப விரும்பி சாப்பிடும். இதுதான் எல்க். தமிழில் இதுக்கு என்ன பேர்? தமிழ் நம்ம என்ன சொல்லி கூப்பிடுவோம்? இதை கமெண்ட்ல சொல்லுங்க. பொதுவாக இதயம் ஒரு நிமிஷத்துக்கு 50 முறை துடிக்கும். ஆனால் இந்த கரடி தூக்க நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னா நிமிஷத்துக்கு 8 முறை தான் இதயம் துடிக்கும். 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு இரையோட வாசனையை ரொம்ப தெளிவாக இதால் உணர முடியும். இதோட பற்கள் ரொம்ப கூர்மையா இருக்கும். அந்த இரையோட தோலை கிழிக்க இதோட ஒரு கடியே போதுமானது. பல்லு 5 சென்டிமீட்டரும் நகம் 10 சென்டிமீட்டர் நீளமா இருக்கும். ஒரு ஆண் கரடியோட பரப்பளவு 1000 சதுர கிலோமீட்டர். அந்த எல்லைக்குள்ள வேற எந்த கரடியும் அதை வரவிடாது. அலாஸ்கா நாட்டு அரசாங்க கணக்குப்படி அந்த நாட்டுல இப்போதைக்கு வெறும் 30,000 கரடி மட்டும்தான் இருக்குதாம். இதன் தடினமான தோல், அடர்த்தியான கொழுப்பு காரணமாக குளிரின் அளவு -40 டிகிரியாக இருந்தாலுமே இதுக்கு ஒன்றும் ஆகாது. இதோட உடம்புக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். இது போல இன்னும் அதிகமாக சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்கறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ ரெடி பண்ணி அப்லோட் பண்றேன்.